பிரச்சனைய எடுத்து பிரச்சனை பண்ணி பிரச்சனைக்கான அ ஒரு ஷோவா இல்லாம ஒரு பிரச்சனை, ஒரு சண்டை, அந்த சண்டைக்கான பிரச்சனை இல்லாம எல்லாருடைய வன்மத்தையும் ரொம்ப அழகா ஒவ்வொரு இடத்துலயும் பதிவா நாமினேஷனா எனக்கு இவ்வளவு வன்மம், உள்ள இருந்தா எனக்கு இவ்வளவு வன்மம், நீ சாப்பிட்டா இவ்வளவு வன்மம், குடும்பமா இருந்தா இவ்வளவு வன்மம், இல்ல நீ எனக்கு கூட ஒத்து போலன்னா இவ்வளவு வன்மம், நீ எனக்காக அழுதா இவ்வளவு வன்மம், எனக்காக சிரிச்சா இவ்வளவு வன்மம், வன்மம் வன்மம் வன்மம்.
ம்.
அதை சண்டை இல்லாம காமிக்கணும். இந்த தடவை தன்மையா ரொம்ப அழகா அதுலயும் இவங்களை மோட்டிவேட் பண்ற மாதிரி என்ன நல்லா வாங்குனீங்களா அப்படின்னு, சார் கண்டஸ்டன்ஸ் ரூல்ஸ் படி நீங்களும் வந்திருக்கணுமே, ஏன் வாங்க வரலன்னு நானா இருந்தா கேட்டிருப்பேன், எங்க ஆளை காணுமேன்னு. ஏன்னா எல்லாருக்கும் விழுந்துச்சு உங்களுக்கு விழாம போயிடுச்சேன்னு.
ம்.
அந்த மாதிரி நல்லா வாங்குனீங்களா, இந்த வாரம் வந்து எல்லாரும் வந்து அதுக்கு எதிர்மறையா ஒண்ணு செய்யுங்கன்னு சொல்லிட்டு ஸ்டார்ட்னு சொன்னோடனே மொத்த பேரும் வன்மத்தை காம ஆரம்பிச்சு, கார-, காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க.
ம்.
பட் இந்த தடவை என்னன்னா எனக்கு ஒரு டிசிப்ளின் ரொம்ப பிடிச்சிருக்கு. அதாவது என்னன்னா அவங்க என், என் கிட்டக்க சும்மா பார்த்துட்டு இருக்கும்போது என் மனைவி கேட்டாங்க, இந்த மாதிரி என்னங்க ஓப்பன் நாமினேஷனே ஐ மீன் அதை ஒரு ஃப்ரீ டாஸ்க் ஆக்கி அதை ஓப்பன் நாமினேஷனுக்கான ஒரு இதா கொண்டு வந்து அதுக்கப்புறம் இதை வந்து இந்த மாதிரி பண்றாங்களே ஏன்னா எப்படி இதுங்க ஒரு நாமினேட் பண்ண போறதே ஓப்பனா தான் பேசுதுங்க, இதுங்களை உள்ள கூட்டிட்டு போய் எதுக்கு நாமினேஷன் பண்ணா அது டோட்டலா வேஸ்ட்.
ம். ம். ம்.
அதனால நாமினேட் நாமினேட் யாரு பண்ண போறேன்னு நாமினேஷன்காரனுக்கே தெரிஞ்சு பேசும் பொழுது அந்த நாமினேஷனை ஓப்பனாவே சொல்லிட்டா என்ன அப்படின்ற அந்த ஒரு பாயிண்ட்டும், ரெண்டாவது இதுங்களெல்லாம் பிளாஸ்மா முன்னாடி கூட்டு போனா அந்த சொல்ல வரவனை நிறுத்தி பேசி அவனை நாமினேட்டே பண்ண விடாது, அதனால எல்லாம் இருக்கிற இடத்துலயே எழுச்சி நின்று சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கேன். கன்ஃபெஷன் ரூமாவது இந்த தடவை நாங்க சுத்தமா பெனாயில் போட்டு கிளீன் பண்றோம்னு முடிவு பண்ணி இன்னைக்கு ஒரு வேலையா ஐ மீன் ஓப்பன் நாமினேஷன் நடந்தது. பட் ஓப்பன் நாமினேஷன் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி காட்டின சில விஷயம், அதாவது எப்படின்னா இந்த நாமினேஷனுக்குள்ள ஒரு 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 ஓவராலா ஒரு வியூ பாயிண்ட்டை வந்து ரிஜிஸ்டர் பண்றதுக்கான லீடு மாதிரி விக்ரம் விக்கலோடைய அந்த எமோஷனல் பேலன்ஸ்டான கப்புள்ஸோட சி ஒரு பாயிண்ட் நம்ம எல்லாரும் ஒத்துக்கணும்.
ம். ம்.
அதாவது என்னன்னா இவங்க கப்புள்ஸா உள்ள கொண்டு வந்தா இதுல வீக் அண்ட் ஸ்ட்ரென்த் என்னன்னு தெரிஞ்சு உள்ள வர அவங்களுக்கு அவங்களோட வீக் அண்ட் ஸ்ட்ரென்த்தை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதுல ஒரு பிளான் இருக்கும்.
ம். ஆமா.
இந்த கப்புள்ஸா தான் உள்ள கூட்டு வரணுன்றது ஒரு ஸ்ட்ராட்டஜிக்கல் பிளானா இருந்திருந்ததுன்னா இந்த ஜோடி கப்புலா தான் உள்ள போனா ஆ, ஆ, இதுக்கான ஒரு பாயிண்ட் இருக்கும்னா இந்த கப்புலா உள்ள போனதுக்கான அந்த ஒரு ஹைப்பு ஏதோ ஒண்ணு செய்யும் அப்படின்னு ஹைப்பு பூரா பிரஜின் மேல இருந்து அந்த ஒரு நாள் பூரா, இன்ஃபேக்ட் அந்த ரெண்டு நாள் பூரா ட்விட்டர் பூரா இந்த சாங் தான், அந்த உன்னை தேடி காதல் இருந்து அது கடைசியில பார்த்தோன்னா அந்த அந்த தம்பிக்கு போட வேண்டிய பாட்டு வந்து ரொம்ப அமைதியான பாட்டு ஏதாவது போட்டிருக்கீங்கன்னா இருக்கிற இடம் எல்லாம் தெரியாம அந்த புள்ள வாழ்ந்துகிட்டு இருக்கு மிஸ்டர் பிரஜின்.
ம், ம். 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 கரெக்ட்.